டப்பா டப்பா மரண டப்பா அடிக்கிறான் அவன். டப்பா டபுக்கு டப்பா டப்பா கிடையாது, டபுக்கு டப்பா டபுக்கு டப்பா டபுக்கு டப்பா அவன்.
மக்களே, சோசியல் மீடியாவில் ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய வீடியோ தான் இந்த வீடியோ. நம்ம அருண் வந்து முத்துக்குமரனை பார்த்து டப்பா, அவன் ஒரு டப்பாடா, அவன் ஒரு டப்பா, அவன் டபுக்கு டப்பா டபுக்கு டப்பா, அவனுக்கு ஒன்றுமே தெரியாது, ஆளை பார்த்த மாரி சும்மா வந்து டபுக்கு டப்பா டபுக்கு டப்பான்னு அடிப்பான், அவன் வந்து என்னைக்கா இருந்தாலும் வந்து மாட்ட போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு நம்மால் அருண் வந்து சொல்லியிருப்பார். இந்த விஷயம் வந்து எப்போ நடந்தது அப்படின்னா, இப்போ சனிக்கிழமை அன்றைக்கி வந்து நடந்தது. விஜய் சேதுபதி அவர்கள் வந்து வந்தார்ல, ஸோ அன்னைக்கு நடந்த விஷயம் தான் நம்ம சாச்சனாவுக்கும் அதேமாதிரி நம்ம ஜஃப்ரிக்கு இடையில பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பிரச்சனை வந்து போயிருக்கும். சாச்சனா வந்து சாச்சம்மா தேவியாக இருக்கும்போது, மகாராணியாக வந்து இருக்கும்போது நம்ம இவருக்கு யாருக்கு ஜெஃப்ரிக்கு பார்த்தீங்கன்னா வந்து பனிஷ்மெண்ட் வந்து கொடுத்துருப்பாங்க. நூறு தோப்புக்காரனை வந்து போடுன்னு சொல்லிட்டு ஒரு பனிஷ்மெண்ட் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த இடத்துல ஜெஃப்ரி பார்த்தீங்கன்னா மன உளைச்சலுக்கு ஆளாயிருப்பார், உடம்புலாம் பார்த்தீங்கன்னா வலி எடுத்திருக்கும். ஸோ அந்த விஷயத்தை வச்சு அங்கே வந்து கான்வர்சேஷன் வந்து போயிருக்கும். அப்போ நம்ம விஜய் சேதுபதி என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னா, சாச்சனாவை வந்து பயங்கரமாக வந்து ரோஸ்ட் பண்ணிட்டு வந்து போயிருப்பார். ஸோ அந்த இடத்துல சாச்சனா வந்து கதறி கதறி வாங்க, நம்ம விஜய் சேதுபதி ரோஸ்ட் பண்ணிட்டு அவர் பிரேக் விட்டு கிளம்பிடுவார். ஸோ அந்த இடத்துல நம்ம சாச்சனா வந்து அழக்கூடிய அந்த விஷயத்தை நம்மளால் வந்து பார்க்க முடிஞ்சது. ஆ அம்மா வேணும், நான் அம்மா பார்க்கணும், நான் போகிறேன், என்னால் முடியலை அப்படின்னு சொல்லிட்டு கத்தி கத்தி கதறி கதறி நம்ம சாச்சனா நடந்த அந்த விஷயங்களை நம்மளால் வந்து பார்க்க முடிஞ்சது. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த இடத்துல சாச்சனா வந்து யாருமே எதிர்பார்க்காத ஒரு விஷயத்தை வந்து பண்ணாங்க. என்ன பண்ணாங்க அப்படின்னா, முத்து அண்ணாவை கூப்பிடுங்க, முத்து அண்ணாவை கூப்பிடுங்கன்னு சொல்லிட்டு சம்மந்தமே இல்லாமல், ஏமா நீ பெண்கள் அணியில் இருக்க, உன்னை சுற்றி வந்து பெண்கள் இருக்காங்க, உனக்குன்னு சொல்லிட்டு க்ளோஸான நிறைய பேர் வந்திருக்காங்க, முத்துவை நீ என்னைக்குனா ஒரு நாளைக்கு தான் வந்து பார்க்குற, அப்பப்போ தான் வந்து பேசுகிற, ஆனால் இப்போ இருக்கும்போது நீ வந்து சம்மந்தமே இல்லாமல் முத்தை கூப்பிட்றதுக்கான காரணம் என்னன்னு சொல்லிட்டு சத்தியமாக வந்து புரியல. ஒருவேளை முத்து வந்து ஓரளவுக்கு வந்து ஃபார்மில் இருக்கார், அவர் பேசக்கூடிய அந்த வார்த்தைகள் நல்லா இருக்குது, அதேமாதிரி அவருக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த கிளாப்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அதிகமாக இருக்குது. ஸோ இந்த இடத்துல இவர் வந்து கூப்பிட்டு வச்சு நம்ம வந்து பேசணும் அப்படின்னா நம்ம வந்து ஒரு பாயிண்ட் வந்து பிடிக்கலாம்னு சொல்லிட்டு இந்த பொண்ணு வந்து அப்படி பண்ணிச்சு என்னன்னு சொல்லிட்டு நம்மளுக்கும் தெரியல. ஸோ அந்த இடத்துல முத்துவை கூப்பிடுங்கன்னு சொன்னதுனால நம்ம முத்து வந்து என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னா, போயிட்டு சாச்சனா வந்து கட்டி பிடிச்சி அந்த மாதிரி வந்து ரிலாக்ஸ் பண்ணுவார், அழாதமா அப்படின்னு சொல்லிட்டு அவரும் பார்த்தீங்கன்னா வந்து அறிவுரெலாம் வந்து சொல்லுவார், உட்கார வச்சு பார்த்தீங்கன்னா காம் டவுன் வந்து பண்ணுவார். ஸோ இந்த விஷயம் அவர் அவர் யதார்த்தமாக இந்த பக்கம் பாய்ஸ் டீம் சைடில் இருந்தது. சாச்சனா வந்து அழுதுனால, சாச்சனா வந்து கூப்பிட்டதுனால தான் இவர் வந்து இங்கேருந்து அங்கே வந்து போனது. இது எதுவுமே தெரியாமல் நம்ம அருண், நம்ம கண்ணம்மா வீட்டுக்காரர் வந்து என்ன பண்ணிட்டார் அப்படின்னா, அவன் ஒரு டப்பாடா, இதை வச்சு வந்து ஒரு சீன் கிரியேட் பண்ணோம், எங்கே ஒரு பிரச்சனை வந்தாலும் சரி அந்த இடத்துல நம்ம தலை வந்து இருக்கணும், நம்ம தான் வந்து பேசணும், நம்ம தான் வந்து அதில் வந்து ஒரு புள்ளியாக வந்திருக்கோம், தேவையில்லாம சீனை கிரியேட் பண்ணுறதுக்கு வந்து போகிறான்டா, ஒன்றுமே இல்லைடா, சுத்த வேஸ்ட், அவன் டப்பாடா டப்பா டபுக்கு டப்பா டபுக்கு டப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றும் தெரியாத மக்கள் போல் நம்முடைய அருண் அவர்கள் பண்ணக்கூடிய அந்த கோமாளித்தனமான விஷயங்களை பார்க்கும்போது நமக்கு வந்து சிரிப்பு தான் வந்து வருது. ஸோ அருண் அவர்கள் இப்படி பண்ண இந்த விஷயங்களை பற்றி நீங்கள் வந்து என்ன நினைக்கிறீங்க? இதில் யார் டப்பா, அருண் டப்பாவா இல்லை முத்துக்குமரன் டப்பாவா இல்லை வந்து சாச்சனா தான் டப்பாவா அப்படின்றது வந்து மறக்காமல் கமெண்டில் வந்து போட்டு வைங்க. நன்றி.